டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நாற்பத்தி ஏழு ஆறு. என்றும் வாழும் எல்லாம் வல்ல எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த அருமையான நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களுக்கு பாதுகாப்பாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நீர் எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளிலே இயேசுவே, உம்முடைய திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய பாடுகளை தியானித்து உம்மோடு நாங்கள் வாழுவதற்கு நீர் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததற்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, உம்முடைய பிறப்பை நாங்கள் தகுதி முறையோடு கொண்டாடுவதற்கு எங்களிடத்தில் இருக்கின்ற குற்றம், குறைகள், பொறாமை, போட்டி, வஞ்சகம், மன்னிக்க முடியாத குணம் எல்லாவற்றையும் தகப்பனே முற்றிலும் எங்களிடத்தில் அகற்றும்படியாக இத்தருணத்திலே உம்மிடம் கேட்கின்றோம் அப்பா. உம்முடைய தூய ஆவியை கொண்டு எங்களை வழி நடத்தியருளும். ஒவ்வொரு நிமிடமும் தூய ஆவியின் தூண்டுதலோடு நாங்கள் நடை நாங்கள் நடப்பதற்கு உம்முடைய அருளும் ஆசீரும் உம்முடைய கருணையும் எங்களுக்கு தேவையப்பா. அப்படியாக இயேசுவே, உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணரும்படியாக செய்தருளும். உம்முடைய பிரசன்னத்திலிருந்து நாங்கள் விலகாதபடிக்கு தகப்பனே நீர் எங்களை பாதுகாத்தருளும், எங்களை வழி நடத்தியருளும். அன்பு ஆண்டவரே, இந்த உலகத்தில் தகப்பனே எத்தனையோ சோதனைகள் இருக்கின்றன. நாங்கள் சோதனைகள் வீழ்ந்து விடாமல் இருப்பதற்கு உம்முடைய அரவணைப்பு எங்களுக்கு தேவையப்பா. ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே ஆண்டவரே, கண் இமைக்காமல் நீர் எங்களை பார்த்து கொண்டிருக்கின்ற தேவன், நாங்கள் கடவுளுக்கு உண்மையான பிள்ளைகளாக இருப்பதற்கு ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்தருளும். இன்றைய நாளில் இயேசுவே, எங்களிடத்தில் இருக்கின்ற ஆண்டவரே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபரையும் நீரே ஆசீர்வதித்தும். அன்பு ஆண்டவரே, இந்த ஜெபத்தில் கூடியிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நிறை நிறைவாக ஆசீர்வதிப்பீர் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் தகப்பனே விசுவாசத்தோடு இந்த ஜெபத்தில் கலந்து கொள்கின்ற ஒவ்வொரு மக்களையும் நீரே ஆசீர்வதித்தரலும் அப்பா. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் அவர்களுடைய தேவைகள் நீர் அறிந்திருக்கின்றீர். அவர்கள் கேட்பதற்கு முன்பாகவே நீர் ஆண்டவரை கொடுக்கின்றவர். அப்படியாக தகப்பனே, இன்றைய நாளிலே இயேசுவே திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து நல்ல ஒரு வரத்தை அவர்களுக்கு கொடுக்கும்படியாக செய்தருளும். ஆண்டவரே, பெற்றோர்களையும் பெரியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கின்றீரப்பா. அப்படியாக இயேசுவே, கடன் தொல்லைகளாலும் அவரே பல பிரச்சனையாலும் ஒவ்வொரு நாளும் என்ன இந்த வாழ்க்கை என்று ஆண்டவரை விரக்தியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு நீரே ஒரு ஆறுதலை கொடுத்து தகப்பனே, மீண்டும் ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிடுகின்ற மகனாக மகளாக அவர்களை ஆசீர்வதித்தரலும் அப்பா. ஆண்டவரே, புற்றுநோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் மருத்துவரால் கைவிடப்பட்ட ஒவ்வொரு நோயாளிகளையும் நீரை தொட்டு குணமாக்கியறலும். அவர்களுக்கு ஆண்டவரே நீரே புத்துயிர் கொடுத்தரலும் அப்பா. ஆண்டவரே, மீண்டும் அவர்கள் உண்மையான ஆரோக்கியத்தை பெற்று தகப்பனே கடவுளை ஆண்டவரே எப்பொழுதுமே மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாகவும் உமக்கு நன்றி சொல்கின்ற பிள்ளைகளாக மாற்றி அருளும் அப்பா. ஆண்டவரே, வெளிநாடுகளிலே தங்கி வேலை செய்கின்றவர்களுக்கு நீரே உற்ற துணையாக இருந்து எல்லா வேலைகளிலும் அவர்களுக்கு பக்கபலமாக இருந்து தொழிலில் முன்னேற்றம் காணும்படியாக செய்தருளும். ஆண்டவரே, குழந்தை வரத்துக்காக ஜெபம் செய்கின்ற தம்பதியர்களை ஆசிர்வதித்து குழந்தை பாக்கியத்தை அவர்களுக்கு கொடுத்தருளும் அப்பா. வீடு கட்டுவதற்காக முயற்சி செய்கின்றவர்கள், அரசு தேர்வுகளை எழுதுகின்றவர்கள் மற்றும் தகப்பனே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபரையும் ஆண்டவரே தனிப்பட்ட விதத்துல சந்திங்க இயேசுவே. அவர்களுடைய தேவைகளை நீர் ஒருவரே அறிந்திருக்கின்றீரப்பா. அவரே மனிதர்களுக்கு முன்பாக தகப்பனே அவர்கள் ஆண்டவரே வெக்கி ஆண்டவரே நிற்காதபடிக்கு தகப்பனே அவர்களை நீரே ஆண்டவரே பாதுகாத்தரலும், வழி நடத்தியருளும். எங்களையே முழுமையாக தாழ்த்தி கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆயுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.